ஜீவா டுடே நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போது நம்ம தேர்தல் முடிந்த பிறகு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் எந்த ஒரு தலைப்பு பரபரப்பாக பேசப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய துருப்புச்சீட்டு அப்படின்னு சொல்லப்படுறதே வந்து இந்துக்கள், இந்து மதம். அதாவது இந்த நாட்டில் இந்துக்களுக்கான ஒரே கட்சி நாங்கள் தான், இந்து மக்களுக்கான ஒரே கட்சி நாங்கள் தான் என்பதைத்தான் அவர்கள் தங்களுடைய ஒரு முழக்கமாக, முகமாக முன்வைத்து வருகிறார்கள். இது நமக்கு ஒன்றும் புதிய செய்தி கிடையாது. ஆனால் என்ன நடந்தது என்றால், இந்தியா கூட்டணியினுடைய ஒரு கடுமையான உழைப்பின் பலனாக அவர்கள் இந்து மதத்தினுடைய ஒரு மிக முக்கிய நிகழ்வாக, இந்த நூற்றாண்டின் நிகழ்வாக அவர்கள் முன்வைத்து, தாங்கள் எதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த அரசியல் இலக்கு என்று சொல்லத்தக்க அளவிலே அயோத்தியிலே ராமர் கோயிலை கட்டினார்கள். அந்த அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்ட தொகுதியிலேயே, பைசாபாத் தொகுதியிலேயே இந்த தேர்தலில், அதாவது நடந்து முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் தோல்வியுற்றார்கள். இதில் அண்மையில் ராகுல் காந்தி கூட மீண்டும் எடுத்து பேசியிருக்கிறார். இது என்ன ஆயிருக்குன்னு சொன்னால், இவங்களுடைய இந்த துருப்பு சீட்டு வந்து எந்த அளவுக்கு ஒரு பத்து வருஷம் அதை வச்சு ஓட்டிட்டாங்க. இப்போ இந்த முறை அவர்கள் வெற்றி கூட அந்த மத ரீதியான முழக்கத்தை முன்வைத்து தான். தேர்தல் நேரத்தில் மோடி பேசினதெல்லாம் நாம் வந்து மறந்துருக்கிற மாட்டோம் இல்லையா? இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப கீழே இறங்கி போய் மிக வெளிப்படையாக இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என்று தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே பிரதமராக இருந்து கொண்டே பிரித்து பேசிய ஒரு மோசமான சம்பவங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆனால் தேர்தல் ஓரளவு அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. இருந்த போதிலும் அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தொடரில் இதுவரைக்கும் நாடாளுமன்றம்ங்கிறது அவங்க மட்டுமே உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு இடமா இருந்தது. அவங்கள எதிர்த்து பேசுறதுக்கான ஆட்கள் கூட வந்து இல்லை, ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் நம்முடைய கனிமொழி, ராசா மாதிரி கொஞ்சம் பேர் அங்கே உட்கார்ந்துருந்தாங்க. இது ரொம்ப நமக்கு வந்து ஒரு சிக்கலான விஷயமாக இருந்தது கடந்த இரண்டு முறைகளில். ஆனால் இப்போது நாடாளுமன்றம் அப்படி அல்ல. ஒரு வலுவான எதிர்கட்சி அங்கே உட்கார்ந்திருக்கிறது ராகுலனுடைய தலைமையில். எனவே அவர்கள் மிகச் சரியாக இவர்களுடைய துருப்புச்சீட்டின் முகத்தை கிழிக்கின்ற வேலைகளிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். தன்னுடைய முதல் கூட்ட தொடர் உரையிலேயே ராகுல் காந்தி இவர்கள் இந்துக்களுக்கானவர்கள், இந்து மக்களின் கட்சி பாரதிய ஜனதா கட்சி, இந்துக்களுடைய தலைவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மிக வலுவான ஆதாரங்களோடு அவர் கேள்விக்குட்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, சிவன் இந்த மாதிரி இந்து தெய்வங்களுடைய படங்களை வந்து காண்பித்து ஏதோ நீங்கள் தான் இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து மிகப்பெரிய வன்முறையாளர்களாக இருக்கிறீர்கள். இப்போ உங்க ஆட்சியில வந்து அளவு கடந்த வன்முறைகள், இஸ்லாமியர்கள் மீது அளவு கடந்த ஒரு வெறுப்பு கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. மணிப்பூர்ல பாத்தீங்கன்னு சொன்னா இனமும் மதமும் கைகோர்த்து கொண்டு அங்கு வந்து கோர தாண்டவம் ஆடுவதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழல்ல இந்துக்களுக்கானவர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய நீங்கள் வன்முறையாளர்களாக இருக்கிறீர்கள், ஆனால் இந்து மதம் வன்முறையான மதம் அல்ல என்கின்ற பொருளிலே அவர் பேசினார். சிவன் படத்தை காண்பித்து அவர் பேசிய பேச்சு இந்தியா முழுக்க வைரலாச்சு. அப்படி பேசிவிட்டு அவர் சொன்னார், நீங்கள் உண்மையாகவே இந்து மக்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் என்று சொன்னால் இந்து மக்களுடைய பிரச்சனைகள் இருக்கு என்று சொல்லி அவர் நீட்டை பற்றி பேசினார், இன்னும் பல்வேறு மணிப்பூரை பற்றி பேசினார், பல்வேறு பிரச்சனைகளை அந்த உரையிலே குறிப்பிட்டார். இவர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இப்ப இவங்களுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி எதிர்கட்சியே இல்லாத நாடாளுமன்றத்துல உட்காந்து இவங்களுக்கு ரொம்ப பழகி போச்சு. இன்னைக்கு எதிர்கட்சி இருக்கின்ற ஒரு நாடாளுமன்றத்தை இவர்களுக்கு எப்படி எதிர்கொள்வது என்று தெரியவில்லை. இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ராகுல் காந்தியினுடைய அந்த உரையிலே இருந்து மக்கள் பிரச்சனையை குறிப்பிட்ட பல்வேறு பகுதிகளை தேசத்துக்கு விரோதமாக இருக்கிறது என்று சொல்லி அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டார்கள். இப்படி நீக்கியதே முதலில் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக விரோதம், பாராளுமன்ற நெறிமுறைகளுக்கு மாறான விஷயம். அதனை தொடர்ந்து நம்முடைய மக்கள் எதிர்த்து கொண்டிருந்தார்கள். இப்ப இந்த நிலையில அவர்கள் திருப்பி ராகுலுடைய பேச்சை எப்படி திசை திருப்பினார்கள் என்றால், ராகுல் வந்து இந்து வெறுப்பை கக்குகிறார், இந்து மதத்துக்கு விரோதமாக பேசுகிறார் அப்படிங்கிற த தங்களுடைய பல்லவியை அவர்கள் திரும்ப உரத்த குரலிலே நாடு முழுக்க அவர்கள் எல்லோரும் பேசினார். இப்ப இதையெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இதுல ஒரு முக்கியமான கட்டம் இப்போது நிகழ்ந்திருக்கிறது. அது என்னன்னு கேட்டா, ஜோதி மடத்திலே இருந்து நாற்பத்தி ஆறாவது சங்கராச்சாரியார் அவினாஷ் என்கின்ற அந்த சங்கராச்சாரியார் இன்றைய தினம் அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, ராகுலுடைய கருத்து வந்து இந்து மதத்தின் உண்மையான தன்மையை பிரதிபலிக்கிறது, இந்து மதம் ஒரு வன்முறையான மதம் அல்ல, இதைத்தான் ராகுல் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ராகுலுக்கு ஆதரவான ஒரு கருத்தை அவர் ஒரு மடாதிபதியாக சங்கராச்சாரியாராக இருந்து இதை தெரியப்படுத்துகிறார். இதுல நம்ம கவனிக்க நமக்கு என்ன புரிகிறது என்றால், ராகுலின் பக்கம் மக்கள் செவிசாய்க்க தொடங்கி விடுகிறார்கள் என்பதை பார்க்கின்ற இந்து மத தலைவர்கள் இனிமேல் மோடியினுடைய பாணியில், பாரதிய ஜனதா கட்சியின் பாணியில் இந்து மதவெறியை தூண்டுவதன் மூலமாக ஒரு மத அரசியலை இங்கு நடத்த முடியாது என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதன் விளைவாக அவர்கள் ராகுலை இந்து மதத்தின் பிடிக்குள் வைத்து கொள்ள வேண்டும், அரவணைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற தங்களுடைய செயல் தந்திரத்தை செயல்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது அவர்களுக்கு மோடி முக்கியமல்ல, பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற அமைப்பு கூட முக்கியம் அல்ல. அவர்களுக்கு முக்கியமான அடிப்படையான அமைப்பு ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ் என்பதும் இந்து மதம் என்பதும் வேறு வேறு அல்ல. இப்போது அவர்களுக்கு இந்து மதத்தை பாரதிய ஜனதா கட்சி தொடங்கி வைத்திருக்கின்ற, நடத்தி கொண்டிருக்கின்ற இந்து ஒரு மத வெறி அரசியலிலிருந்து இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அவசியம் இந்து மத தலைவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. இந்த ஜோதிர் மடத்தினுடைய நாற்பத்தி ஆறாவது சங்கராச்சாரியாரான சுவாமி அவிமுக்த் தேஸ்வரானந்தா அப்படிங்கிற இந்த சங்கராச்சாரியார் அது மட்டும் சொல்லலை, அவர் சொல்லியிருக்கிறத முழுசா பார்த்துருவோம் நம்ம. அவர் என்ன சொல்றாரு, இதை அவர் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் எங்கே வருதுன்னா, இவங்க என்ன பண்ணாங்க, ராகுல் காந்தியோட ஒரு ஸ்பீச்சில் இவங்க வழக்கமாக செய்கிற மாதிரி அங்கே வெட்டி இங்கே வெட்டி நடுவில் ரெண்டு வார்த்தையை எடுத்து போட்டு பாருங்க ராகுல் காந்தி வந்து இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை அவர் பேசுகிற நாள்ல இருந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் முழுசாக கேட்டுட்டோம், நீங்கள்லாம் ஒன்றும் இந்து மதத்துக்கு அத்தாரிட்டி இல்லை, நாங்கள் தான் அத்தாரிட்டி, நாங்கள் தான் சொல்லணும், நாங்கள் ராகுல் காந்தி பேச்சை முழுக்க கேட்டுட்டோம், அதில் அவர் வந்து இந்து மதம் வன்முறையற்ற மதம் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார். எனவே இவ்வாறு அவர் மீது குறை சொல்லுகிறவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று அவர் வந்து அதனுடைய பொருள் என்னன்னா, இன்னைக்கு பிஜேபியில இருந்து இப்படி பேசுறவங்களையெல்லாம் தண்டிங்கன்னு அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். வச்சுட்டு சொல்றாரு, ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும், பிரியங்கா காந்தி ரெண்டு, பிரியங்கா காந்தி பேசவே இல்லை, இருந்தாலும் அவர் அந்த குடும்பத்தை அப்படியே எடுத்துக்கிறாரு. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ஒருபோதும் இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டாங்க, வன்முறை வன்முறையை தூண்டும் விதமாவோ இந்து மதம் வன்முறை மதம் என்றோ அவர்கள் பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு குற்றச்செயலை த நான் வந்து வ வன்மையாக கண்டிக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இதை இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன், இப்போது அவர்களுக்கு இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நெருக்கடியை யார் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், பிஜேபியினுடைய மதவெறி பிரச்சாரமும் அதை இப்போது நேருக்கு நேர் எதிர்கொண்டு நீ வந்து மதத்தை துருப்புச்சீட்டாக வைத்து இனிமேல் இந்த அரசியலை நகர்த்த முடியாது என்று எடுத்து காட்டியிருக்கிற ராகுல் காந்தியும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எனவே எப்போ இந்து மதம் காலங்காலமாக அது வந்து தன்னை தகவமைத்து கொள்ளுகின்ற ஒரு மதம். என்ன எந்த ஒரு வடிவத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்றுக்கொண்டு இந்த இந்து மத தலைமையை, பார்ப்பன தலைமையை இந்த சமூகத்திலே நிலைநிறுத்துவதுதான் அதனுடைய லட்சியம். அதற்கு வந்து எந்த ஒரு கட்சியோ தலைவரையோ காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. எனவே இந்து மத தலைவர்கள் இப்போது ராகுலையும் பிரியங்காவையும் கவனிக்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த சங்கராச்சாரியாருடைய உரை நமக்கு காட்டுகிறது.
எனவே இந்த இந்து மத துருப்புச்சீட்டு என்பதை இந்த அளவோடு தூக்கி எறிந்துவிட்டு இந்த நாட்டினுடைய உண்மையான பிரச்சனைகள், நம்முடைய ஆராசா அவர்கள் மிக தெளிவாக அங்கு வைத்தது போல, ஓ மதம் அன்பு மயமானதுன்னு சொன்னா உன் மதத்துக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆராசா அவர்கள் மிக அழகான ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார். உன் மதம் அன்பு மதம் என்று சொன்னா நான் ஏன் வந்து பிரச்சனை பண்ண போறேன், நீ இந்துக்களுக்காக தானே பேசுறேன்னு சொல்ற, சாதி வாரி கணக்கெடுப்பு எடு, நீட்டை தடை பண்ணு, எல்லாரையும் சமமா நடத்து, எங்களை எல்லாரையும் நீ சமமா நடத்துறேன்னு சொன்னா அந்த மதத்துக்கும் எங்களுக்கும் எந்த விரோதமும் கிடையாது, எந்த விரோதமும் தேவை கிடையாது என்று ராஜா அவர்களும் முன்வைத்திருக்கார். ராஜா அவர்களுடைய உரை மிக விரிவான உரை, நான் அதை சுருக்கமாக சொல்கிறேன். எனவே நாடாளுமன்றத்தினுடைய முதல் காட்சி மிக அழகாக அரங்கேறி இருக்கிறது. இதில் இந்த மதம் என்கின்ற இந்த முகமூடியை எதிர்கட்சியினர் மிக அழகாக கையாண்டு இருக்கிறார்கள். கையாண்டு அந்த திரையை ஒதுக்கி வைத்துவிட்டு நாட்டில் உண்மையாக என்னென்ன அவலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, என்னென்ன பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்றன என்பதை நோக்கி இந்த நாடாளுமன்றத்தின் கவனத்தை திருப்ப வேண்டும் என்கின்ற அழகான ஒரு முன்னெடுப்பை எதிர்கட்சியினர் செய்திருக்கிறார்கள். இதற்காக நாம் அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஒரு நல்ல ஆரம்பம். ஆனால் அதே நேரத்தில் தொடர்ந்து இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார மோசடிகள், பொருளாதார குற்றங்கள், மக்கள் படுகின்ற உண்மையான இன்னல்கள், இவற்றை நோக்கி நாடாளுமன்றத்தின் கவனத்தை திருப்புவதற்கு எதிர்கட்சியினர் தொடர்ந்து பாடாற்ற வேண்டும் என்பதே மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் தொடர்ந்து பார்ப்போம்.